பாஜகவுடன் கூட்டணி அமைக்க அதிமுக தவம் கிடக்கவில்லை. பாஜகவுடன் கூட்டணி என எடப்பாடி கூறவில்லை. அதிமுக யாருடன் கூட்டணி அமைக்கும் என்பதை எடப்பாடியே தெரிவிப்பார். அண்ணாமலையின் பேச்சை நாங்கள் கண்டுகொள்வது கிடையாது. சிவகங்கையில் முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் பேட்டி. சிவகங்கை அரண்மனை வாயில் முன்பு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்த தினத்தை முன்னிட்டு அதிமுக சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் கலந்து கொண்டு உரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த போது தமிழக முதல்வர் கூட்டிய அனைத்து கட்சி கூட்டம் ஒரு நாடகம் என்ற முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரின் கருத்தில் தவறேதும் கிடையாது என்றவர், RS Bharathi பக்குவம் இல்லாதவர், அவர் திமுக அழிவிற்கு பெரும் பங்காற்றி வருவதாக தெரிவித்தவர், நாடாளுமன்ற மறுசீரமைப்பில் தமிழகத்திற்கு ஒரு இடம் கூட குறையக்கூடாது என்பதில் அதிமுக உறுதியாக இருப்பதாக கூறிய அவர், பாஜக உடன் கூட்டணி அமைக்க அதிமுக தவம் கிடக்கவில்லை. பாஜகவுடன் கூட்டணி என எடப்பாடி கூறவில்லை என்றும் அதிமுக யாருடன் கூட்டணி அமைக்கும் என்பதை எடப்பாடியே தெரிவிப்பார் என்றார். மேலும் அண்ணாமலையின் பேச்சை நாங்கள் கண்டுகொள்வது கிடையாது என நத்தம் விஸ்வநாதன் தெரிவித்தார்.
புகழ் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியார்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க அண்ணே.
Cycle cycle.
Suresh Suresh கொஞ்சம் வீடு, சுரேஷ் சுரேஷ் கொஞ்சம் தூக்காத. அண்ணே அப்படியே அப்படியே
RS Bharathi அவர் ஒரு அந்த அளவிற்கு ஒரு பக்குவம் இல்லாத, பக்குவம் பேசவும் தெரியாது. அவர் இந்த திமுகவினுடைய அழிவுல அவருக்கு பெரும்பங்கு உண்டு. அது திமுக வருகின்ற தோல்வி நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்பு திமுக ஆட்சி வராதுல ஒரு நிச்சயமா வராது. அதுல பெரும் காரணம், அதுல பெரும்பகுதி RS Bharathi. அவர் எதை எடுத்தாலும் பொய், எதை எடுத்தாலும் விமர்சனம். எல்லாம் அது ஆக்கப்பூர்வமான விமர்சனம். அது எத்தனை பேர் சொல்லியிருக்காரு. நம்ம ஜெயக்குமார், எங்களுடைய ஜெயக்குமார், எங்களுடைய நிர்வாகியாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் சொல்லியிருக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. இப்பொழுது அந்த இதில் நாங்கள் மொத்தத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த புதிய புதிய இந்த கொள்கையின் அடிப்படையில் புதிய நாடாளுமன்ற தொகுதியினுடைய எண்ணிக்கை மறுசீரமைப்பில் என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை உறுதிப்படுத்திய எந்த விளைவு வந்தாலும் சரி, அதில் ஒரு சீட்டு கூட குறையக்கூடாது என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அதே போல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் ஒரு சீட்டு குறைந்தாலும் எதிர்க்கத்தான் செய்யும். அது இது எங்களுடைய கொள்கை. அதுக்காக இப்படிப்பட்ட ஒரு நிலை இன்னும் அப்படிப்பட்ட நிலையே முழுமை வராத நிலையில இவர்களாக அதற்குள்ள அவசரப்பட்டு ஏன்னு கேட்டால் இந்த ஆட்சியுடைய மக்கள் விரோத ஆட்சியுடைய தோல்வியை மூடி மறைப்பதற்காக இந்த நேரத்தில் இப்போ இந்த பிரச்சனையே இன்னும் முழுமை பெறவில்லை அல்லது குறைப்பாங்கிறதுக்கு எந்த நடவடிக்கையும் அவர் தொடங்கவே இல்லை. அப்படிப்பட்ட நிலையில் இவ்வளவு அவசரப்பட்டு முன்னால் வர்றது காரணம் இந்த ஆட்சி மக்களுடைய பிரச்சனை கவனத்தை திசை திருப்பு என்பதற்காக சொல்றாங்க. அந்த வகையில பார்த்தா அவர் சொன்னது கரெக்ட்.
கூட்டணிக்கு தவம் கிடைக்கிறாங்கன்றாங்க பாஜக.
அதிமுக.
அதிமுக.
அவர் யாரும் இங்கே கூட்டணிக்கெல்லாம் தவம் கிடக்கல. என்ன நாங்க எங்களை அவர் யாருன்னு சொல்ல, எங்களை சொல்ல அவர் நாங்கள் ஒன்றும் சொல்லல. இன்னும் பிஜேபியோட தான் கூட்டணி நாங்கள் யாரும் சொல்லவே, எங்கள் பொதுச்செயலாளர் சொல்லவே இல்லை. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு நிரந்தரம் எங்களுடைய அரசியல் எதிரி இது திமுக தான். எங்களுடைய யாரை எங்களுக்கு யார் அடையாளம் காட்டணும். அதுக்கிடையில் இவர் எப்போ இந்த இவர் சொல்றதை பற்றி நாங்கள் வந்து கவலையே படலை எதையும். அதை பற்றி நாங்கள் கண்டுக்கல. நாங்கள் என்ன யாரோடையும் கூட்டுங்கிறத நாங்கள் சொல்றோம். பொதுச்செயலாளர் சொல்கிற வரைக்கும் எதுவும் அவர் என்ன திட்டமாக சொல்கிறாரோ அதுதான் உங்களுக்கு முடியும்.
மாப்பா பாண்டியராஜன் அவர்களுக்கும் ராஜேந்திர பாலாஜிகளுக்கும்.
அவர் ஒன்றும் சொல்லலை என்ன அது வேண்டாம். அது.